கம்பை வச்சு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கம்பை வந்து ஒரு பவுலில் கொட்டி ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் துணி போட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கம்பை வந்து அந்த துணி மேலே போட்டு வெயிலில் வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணுங்க. அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம் கம்பை. இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைனாக வந்து அரைச்சிக்கலாங்க. அந்த காலத்தில் கம்புன்னு சொன்னாலே கம்பங்கூழ் கம்பஞ்சோறுன்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்து பசங்க இதெல்லாம் சாப்பிட்றாங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புட்டு செஞ்சு கொடுத்தா தாங்க சாப்பிட்றாங்க கம்பில். அதனால தாங்க என் பையனுக்கு புட்டு செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணிட்டேங்க. அரைச்ச இதை வந்துட்டு அதில் உப்பு லைட்டாக போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க பிசையணும். உருண்டை பிடிச்சி திரும்ப கீழே இது கொட்டினா திரும்ப இந்த மாதிரி கொட்டணுங்க. இப்போ இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ஒன் டேபிள் ஸ்பூனு. அப்போ தான் அது ஃபுல்லாக வந்து ஒட்டாமல் வரும்னு சொல்லுவாங்க. வெந்தா களியாட்டம் வராது. இப்போ நெக்ஸ்ட்டு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சு அடுப்பு பற்ற வச்சு வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அப்போ இட்லி தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே வாழை இலை வச்சுக்கோங்க. புட்டு மாவை வந்து ஃபுல்லாக வந்து மேலே ஃபுல்லாக வந்து வச்சுருங்க அந்த இலை மேலே. இதை பாயில் ஆக எப்படினாலும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகுங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. நான் கம்பு புட்டு சென்னையில் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேங்க. என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து நான் வீட்டில் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி நான் வீட்டில் வந்து கம்பு புட்டை வந்து நான் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாங்க. அது பாயில் ஆகும்போது நல்லா ஸ்மெல், அந்த கம்பு ஸ்மெல் நல்லா வெளியே வருதுங்க. வெந்துருச்சுங்க. இப்போ வேறு பவுலில் போட்டுக்கலாம் அதை. இப்போ அதில் துருவின தேங்காய், நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேங்க. சுகருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நெய் போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தியான kambu புட்டு வந்து ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் வந்து செஞ்சு பார்த்து உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க டேஸ்ட்டு. ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.